Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தின் 25வது வசனம். இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 24வது வசனத்தை படிக்கும்போது தெரியும், அவிசுவாசியா இருக்கிற ஒரு மனிதனோ இல்லைன்னா ஆண்டவரை அறியாத கல்லாத ஒரு மனிதனோ யாராவது ஒருத்தவங்க நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய வார்த்தைகள் வெளிப்படும் போது அவனுடைய இருதயம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து தான் இந்த 25வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாமா? அவனுடைய இருதயத்தின் அந்தரங்கங்களும் வெளியரங்கமாகும். அவன் முகங்குப்புற விழுந்து தேவனை பணிந்து கொண்டு தேவன் மெய்யாய் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று அறிக்கையிடுவான். இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தைகளை எதற்காக நமக்கு சொல்றாருன்னா, அநேக முறை ஆண்டவர் என்னிடத்துல பேசுகிறார், சகோதரனே நீங்க இப்படி, சகோதரனே அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. ஆனா நம்ம சொல்லுகிற வார்த்தையானது அவன் முகங்குப்புற விழுந்து தேவனை பணிந்து கொள்கிறதாய், தேவன் மெய்யானவர் என்பதை அறிக்கை செய்கிறதாய் இருக்கணுமா நம்ம கொடுக்கிற வார்த்தைகள். இதைதான் இந்த வசனம் சொல்கிறது. ஒருவன் தீர்க்க தரிசனம் சொன்னானா கர்த்தரை அறியாத அவிசுவாசி உண்மையிலே கர்த்தர் உயிரோடு இருக்கிறார், கர்த்தர் ஜீவிக்கிறார், அவர் நீங்க விரும்புகிற கர்த்தர் உண்மை உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அறிக்கை பண்ணணுமா. அப்படிதான் நம்மளுடைய வார்த்தை இருக்கணுமா. இன்னைக்கு நம்மளுடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? கர்த்தரை அறியாத ஜனங்களிடத்துல நம்ம எப்படி பேசுறோம்? நீங்க 4 காரை வாங்குவீங்க, 4 வீடை கட்டுவீங்க, இப்படிப்பட்டதா இருக்குதா? இல்லைன்னா உங்களுடைய கஷ்டங்கள் இப்படி இருக்குது, இதனால இந்த பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்க, கர்த்தரை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால எழும்ப முடியும்னு சொல்ற மாதிரி இருக்குதா? அவனை எடிஃபை பண்ற மாதிரி, அவனை உணர்த்துகிறதாய், உணர்த்து விற்கிறதாய் நம்மளுடைய வார்த்தைகள் இருக்கிறதா? கர்த்தருக்கு நேராய் திருப்புகிறதா நம்மளுடைய வார்த்தைகள் இருக்கிறதா? இன்றைக்கு ஒரு விஷயம் நம்மள யோசித்து பார்க்கலாம். நம்ம அநேக தவறுகள் பண்ணியிருக்கோம்ல. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க தீர்க்க தரிசனம் சொல்லும்போது, கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லும்போது, கர்த்தரை அறியாத மனிதன் கர்த்தர் தான் மெய்யான தெய்வன் என்பதை அறிக்கை செய்யும்படியாக தான் நம்மளுடைய வார்த்தைகள் இருக்கணுமா. இன்றைக்கு நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்கலாமா? ஆண்டவரே, நிறைய முறை நாங்க சொல்றோம், நீங்க இப்படி இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, ஆண்டவருடைய வசனம் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு 4 வசனத்தை சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம சொல்லுகிற வார்த்தையானது அவனை மனம் திரும்ப செய்கிறதா இருக்கணும், அவனுடைய அந்தரங்கத்தை மாற்றுகிறதா இருக்கணும், அவனுடைய அந்தரங்கம் கர்த்தரிடத்துல வெளியரங்கமாய் மாறுகிறதா இருக்கணும், கர்த்தரிடமாய் திருப்புகிறதா இருக்கணும். இப்படி நம்மளுடைய வார்த்தையின் வார்த்தைகள் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி நம்ம கேட்கலாமா? எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனை பேருக்கு இல்லாத சாக்கியத்தை நீர் எங்கள் தந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு சொல்லியிருக்கீங்க, எங்களுடைய வாயிலிருந்து வருகிற உம்முடைய வார்த்தைகளானது உம்மை அறியாத ஜனங்களை மாற்றுகிறதா இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் மற்ற காரியங்களை பேசுகிறதை காட்டிலும் நீர் எதை சொல்ல விரும்புகிறீரோ அவைகளை மட்டுமே சொல்லிவிட்டு நாங்கள் வருகிறவர்களா இருக்கணும். அந்த வார்த்தை அவனுக்குள்ளே கிரியை செய்து ஆண்டவரே அவனை உம்மிடமாய் திருப்புகிறதா இருக்கணும் ஆண்டவரே.
ஆண்டவரே, நாங்கள் அநேக முறை ஆண்டவரே நாங்கள் ஆத்துமாக்களை ஆண்டவரே எப்படியெல்லாம் இழந்திருக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு நீங்க எங்க கூட நீங்க முகமுகமாய் பேசுறீங்களா, அதுக்காக உமக்கு நன்றி. சொல்லப்படுகிற வார்த்தை உம்மிடமாய் மக்களை திருப்புகிறதா இருக்கணும், உணர்த்துவிக்கிறதா இருக்கணும் ஆண்டவரே. சாதாரண வார்த்தைகளாய் ஆண்டவரே பிளெஸ்ஸிங்கை மட்டுமே பேசுகிற வார்த்தைகளா இருக்கக்கூடாது ஆண்டவரே. மனம் திரும்ப வைக்கிறதா எங்களுடைய வார்த்தைகள் இருக்க நீர் எங்க ஆண்டவரே எங்களை சாட்சியம் வைங்க. முதலாவது எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா நாங்க மாற்றப்படணும், மற்றவர்கள் மேல ஒரு ஆத்தும ஆண்டவரே பாரம் உள்ளவர்களாய் நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எதற்காய் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உங்களுடைய வாயின் எங்களுடைய வாயின் வார்த்தையில உங்களுடைய வார்த்தைகளை போடுறீங்களோ அந்த வார்த்தை ஆண்டவரே கிரியை செய்கிறதற்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாய் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா நாங்களை ஒவ்வொன்றையும் ஆண்டவரே உணர்ந்து பேசுகிறவர்களாய் ஆண்டவரே அந்த ஆத்மாவின் பாரத்தோடு வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறவர்களாய் எங்களை நீங்க வைங்க ஆண்டவரே. அப்பா இந்த இரவுல நீர் எங்களோடு இடைப்படுங்க. இந்த இரவுல ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிறோம். ஆத்ம பாரத்தை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் 10ஓட 11 ஆண்டவரே இருந்து ஊழியம் செய்ய விரும்பல ஆண்டவரே. உண்மையான ஆத்தும பாரத்தோடு ஊழியங்களை செய்யவும் அநேகரை உமக்குள்ள கொண்டு வருகிற பாத்திரங்களாய் நீர் எங்களை வைக்கவும் நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. யார் பின்மாறி போறாங்களோ ஆண்டவரே, ஆண்டவரே பின்வாங்கி போயிட்டு இருக்காங்களோ அவங்கள எல்லாம் உம் பக்கமாய் சேர்க்கிறவர்களாய் மனம் திரும்ப செய்கிறவர்களா ஆண்டவரே நீர் எங்களுடைய ஆண்டவரே எங்களை ஒரு கருவிகளாய் நீங்க எங்களை யூஸ் பண்ணுங்க. எங்க வாயிலிருந்து உங்களுடைய வார்த்தைகள் ஆண்டவரே திட்டமும் தெளிவுமாய் வெளிப்படட்டும் ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இந்த இரவுல ஆண்டவரே உறக்கம் இல்லாமல் ஆண்டவரே பிரச்சனைகளோடு ஆண்டவரே யார் யார் உம்மை நோக்கி அழுறாங்களோ ஆண்டவரே அப்பா நீர் எங்களுடைய வாயின் வார்த்தைகளை மாற்றி உமக்குள்ள பிள்ளைகளாய் ஆண்டவரே ஆத்தும பாரம் உள்ளவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றி ஆண்டவரே பிரச்சனைகளும் உம்மிடத்துல கொடுத்துட்டு ஆண்டவரே என் கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவரே எங்களுடைய காரியங்களை நாங்கள் எதிர்கொள்ள எங்களுக்கு ஞானத்தை தருவீராக. நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.